திருவண்ணாமலையில் அந்த மழையின் காரணமாக மண் சரிவில் அந்த பாறை விழுந்து ஒரு ஏழு பேர் உயிரிழந்தாங்க அப்படின்ற அந்த செய்திகள்லாம் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். அவங்களுக்கான அந்த இறுதிச் சடங்குகளானது நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த இடத்துல தான் நம்ம இருக்கோம். அந்த திருவண்ணாமலைக்குட்பட்ட இந்த சுடுகாட்டில் தான் அந்த அவங்களுக்கான அந்த இறுதி சடங்கு நடக்கக்கூடிய அந்த காட்சிகள் எல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். திங்கட்கிழமை இந்த சம்பவம் நடந்த உடனேயே மீட்பு படையினர் அவங்க உடல்களை மீட்கக்கூடிய அந்த ஈடுபட்டாங்க. உயிரோடு யாராவது இருப்பாங்களா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பும் இருந்தது. ஆனால் அன்று இரவாக அந்த உடல்களை மீட்கும் போது ஐந்து உடல்களை முதல் கட்டமாக அவங்க மீட்டிருந்தாங்க. அதன் பிறகு நேற்று செவ்வாய்க்கிழமை மீதமிருந்த இரண்டு உடல்களையும் வந்து அவங்க அந்த இடத்துல இருந்து எடுத்திருந்தாங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம். பிறகு அவங்களுடைய அந்த ஏழு பேரினுடைய உடல்கள், அந்த ராஜ்குமார், மீனா தம்பதி, அவங்களுடைய இரண்டு குழந்தைகள், அவங்களுக்கு பக்கத்துல இருந்து அவங்களும் உறவினர்கள் தான் அந்த மீதம் இருந்த மூன்று குழந்தைகள் அப்படின்னு அந்த ஏழு பேரினுடைய உடலும் வந்து நேற்று பொதுமக்களினுடைய அஞ்சலிக்காக வந்து அந்த இடங்கள்ல வைக்கப்பட்டிருந்தது அப்படின்றத பார்க்குறோம். தொடர்ச்சியாக அந்த சுற்று வட்டாரத்திலிருந்து அந்த மக்கள்லாம் வந்து அந்த இறுதி அஞ்சலியை செய்திருந்தாங்க. இன்று இப்பொழுது இந்த ஏழு உடல்களும் வரிசையாக அந்த பகுதியிலிருந்து இந்த சுடுகாட்டுக்கு வந்து அந்த இறுதி ஊர்வலமானது நடந்திருந்தது. வழிநெடுக இருந்த மக்கள் வந்து இப்படியான ஒரு துயரச்சம்பத்தை நினைச்சு அவங்க கண்ணீர் சிந்திய காட்சிகளை எல்லாம் பார்க்க முடிஞ்சது. சொல்லப்போனால் வெளிநாட்டவர்களும் கூட கண் கலங்கி அந்த இறுதி ஊர்வலத்தை பார்த்த சம்பவங்கள்லாம் நடந்தது. நிறைவாக இப்போ அந்த ஏழு பேரினுடைய உடல்களை தகனம் செய்யக்கூடிய அந்த ஏற்பாடுகளானது நடைபெற்று வருது அப்படின்னு பார்க்குறோம். திருவண்ணாமலையில் ஏற்பட்ட இந்த ஒரு இந்த பாறை விழுந்த சம்பவம் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்த நிலையில நிறைவாக இப்போ அவங்களுடைய உடல்களானது இந்த சுடுகாட்டு பகுதியில் எரி எரியூட்டப்படுவதற்காக தயார்படுத்தப்படக்கூடிய காட்சிகளை தான் பார்த்துக்கிட்டோம்.
மே சிறுவா ஃபஸ்ட்டு தண்ணி வந்து இருந்துச்சு.
ம்.
சரி என்னடா தண்ணி வருதுன்ட்டு எங்கள் பசங்களெல்லாம் வெளியே வந்து தள்ளி விடுங்கப்பா வண்டி அப்படின்னு சொன்னோம்.
ம்.
சொல்லினே இருக்கும்போது வேகமாக வந்துச்சு வெள்ளம்.
ம்.
வேகமாக வந்துச்சு. நாங்கள்லாம் வெளியே வரணும். எங்கள் பேர பசங்க நாங்கள் எல்லாம்.
ம்.
அப்பா சாமி கூப்பிட்டேன், அண்ணாமலையாரே போதும் மழை போதும் அப்படின்னு வந்து சாமி கூப்பிட்டேன்.
ம்.
ரேணுகாம்பா போதும் மழை, அதுக்கு மேலே வேணாம் அப்படின்னு சொன்ன அந்த வெள்ளம் வந்தது பார்த்ததுமே எங்கள் பொண்ணு எங்கள் பையன் எங்கள் பேர பசங்கெல்லாம் பார்த்துட்டு இதே இடத்துல தான் இதே இடத்துல தான் அழுண்டு பெரிய பெரிய பாறை வந்துச்சு.
ம். ம். ம்.
இந்த கம்பம் அந்த வீட்டு மேலே சாஞ்சதுமே ஐயோயோன்ட்டு ஓடி வந்தாங்க. அந்த வீட்டுக்காரம்மா வந்து உள்ள உள்ளே மாட்டிக்கிச்சு. இந்த பாறை உருண்டு அங்கே வந்து இங்கே தான் உருண்டு இருந்துச்சு.
ம். ம்.
எங்கள் வண்டிங்கெல்லாம் நாஸ்தி ஆகி போச்சு. நாலு வண்டியும் ஒரு ஒன்று ஒன்று இருபதனாயிரம் முப்பதாயிரம் செலவச்சா தான் வண்டி போக முடியும்.
ம்.
எல்லாம் நஷ்டம். நீ நாலஞ்சு நாளாக பட்டினி பசியமாக இருக்கிறாங்க. அங்கே ஒண்டின்னு நல்லா தூக்கம் இல்லை. நாங்கள் தூங்கி மூணு நாலு நாள் ஆகுது. எங்கள் பேர பசங்க நாங்கள் வீட்டுக்காரு எங்கள் பிள்ளைங்க இல்லை இல்லை
ம். இப்போ ம். அவ்வளோ பெரிய மண் சரிவுல இருந்து தப்பிக்க எப்படி வழி பண்ணீங்க?
நாங்கள் தப்பிச்சு கழிச்சு ஓடிட்டோம்.
தப்பிச்சு ஓடிட்டோம். ஆ. ஆ.
ஓடணும். எங்கள் வீட்டுக்கார கூட்டுன்னு எங்கள் பேர பசங்களெல்லாம் மேலே இருந்து ஓடுங்க ஓடுங்க ஓடுங்கன்ட்டு எங்கள் சின்ன பையன் கால் எங்கள் இஸ்துக்குச்சு உள்ள.
ம். ஆ.
அவன் சாமர்த்தியம் அவன் கால் கையெல்லாம் மண் புண்ணு புண்ணாக இருக்குது.
ம்.
தாங்கி தாங்கி நடக்கிறான்.
ம்.
காலெல்லாம் முள் குத்திக்கிச்சு. எங்கள் பையன் காலில் காலில் குத்திக்கிச்சு.
ம்.
நாங்கள்
அவ்வளோ தண்ணி போயிட்டு இருக்கிறப்ப எப்படி நீங்க போனீங்க?
ஓடணும் கடகடன்னு தண்ணியிலே தான் பயந்துன்னு ஓடணும். உயிரை கையில் பிடிச்சுன்னு தான் ஓடணும்.
ஆ.
தப்பிச்சு ஓடணும்.
அப்பமும் கல்லு பாறைலாம் வந்துச்சு.
பின்னாடியே தான் ஓ உருண்டுன்னு வருது.
ஆ.
ஃபஸ்ட்டு அந்த பாறை தான் உருண்டுன்னு வந்தது.
ஆ.
உண்மையிலேயே அந்த பாறை தான்.
ஆ.
எங்கள் வண்டிங்கெல்லாம் அப்படியே பூரா கட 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 கடன்னு இப்படி நின்ற வண்டி கட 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 கடன்னு பூரா வந்துச்சு.
ஆ. ம்.
அவ்வளோ நம்ம தப்பிக்க முடியாது அப்படின்னு தான் கையில் உயிர் வச்சுன்னு ஓடணும்.
ம்.
ரோடு ஓடிப்பா நின்றுட்டோம்.
ம்.
கட கடன்னு உதிருதுங்க.
ம்.
இப்பயும் நேற்று எங்கள் பேரன் தண்ணி வந்துச்சா பாறை உருண்டு வந்துச்சா அப் அப்படியே பயமாக சின்ன பையன் ரெண்டு வயசு பையன் அப்படி சொல்கிறான்.
ம்.
நேற்று இங்கே தூக்கின்னு வந்தான் ஆயவரான்.
ம்.
நம்ம வண்டி நம்ம வண்டி நம்ம வண்டி வண்டின்ட்டு ஆயவரான் அவன் தான் பேர பசங்களாம்.
ம். ம். நீங்க எத்தனாவது வீடு மலை சரிவு அடிவாரம்?
நாங்கள் மூணாவது நாலாவது வீடு. நாங்கள் நாலாவது வீடு.
ஆ.
அந்த ரெண்டு வீடு இல்லைன்னா எங்கள் வீடுக்கு அடிபட்டிருக்கும்.
ஆ.
இப்போ இந்த வீட்டுக்கு அடிச்சிச்சு இந்த வீட்டுக்கு வந்திருக்கும் இல்லையா?
ஆமா.
நாங்கள் நாலாவது வீட்டில் இருக்கிறோம். ஆனால் இந்த ரெண்டு வீடு இல்லைன்னா எங்கள் வீட்டுக்கு கண்டிப்பாக அடிபட்டிருக்கும்.
ஆ.
அந்த ஃபுல்லாக ஏழு பேருமே செத்துட்டோம்.
ஃபுல்லா விழுந்தது. உங்களுக்கு தெரிஞ்சவங்க தானே?
பூரா தெரிஞ்சவங்க தான்,
நம்ம சொந்தக்காரர் தான்.
ஆ.
எல்லாம் தெரிஞ்சவங்க, சொந்தக்காரர் தான். இங்கே இருந்தால் நம்ம கோயிலில் தண்ணி எடுப்பாங்க, போகும்போது வரும்போது பேசுவோம்.
ம்.
நாங்களாம் கல்லருக்கு போவாங்க, இந்த மழை டைமில் ஓடி வந்துடுவாங்க. தீபாவளி பொங்கல் இப்படிலாம் வந்துடுவாங்க.
எவ்வளோ சின்ன சின்ன பிள்ளைகள்லாம் எவ்வளோ கஷ்டமா.
சின்ன ரொம்ப கஷ்டம் அவங்கள நினச்சாதான்.
பதினாலு வயசு ஒரு குழந்தை,
ம். ம்.
சும்மா ரொம்ப இல்லாத கொடுமை அவங்க,
மீதெல்லாம் சின்ன சின்ன பசங்க.
ம்.
ரொம்ப இல்லாதப்பட்டவங்க.
ம்.
இல்லாதப்பட்டவருக்கு தான் சாமி அங்கே போய் அவங்க வீடு வாங்கி, அது கூட காசு கொடுத்து தான் வாங்கினாங்க. அந்த வீட்டை கூட அவங்களா தனியாக இது பண்ணல, அதே காசு கொடுத்து பணம் போட்டு தான் இங்கேருந்து செம்புன்னு எடுத்துன்னு போய் கட்டினாங்க.
ஆ. ஆ.
இல்லாதவங்க ரொம்ப கொடுமையான ஆளுங்க.
ஆ.
இருக்கப்பட்டவங்க இருந்தால் ஏன் அந்த மலையோட ஓரமாக போய் கட்டுறாங்க? அவங்க வேற எங்கேயாவது போயிட்டு இருப்பாங்களே.
ஆமா. ம். ம்.
இன்றைக்கி அவங்களும் பசங்க குட்டியோட நல்லா இருந்திருப்பாங்க. இப்போ எங்கே போகிறது, எங்கே தவிக்கிறது, எங்கே படுக்கிறது?
நீங்க ம்.
இப்போ இது ஸ்கூல் உள்ள தான் தங்கியிருக்கிறோம். எங்கள் பேர பசங்களும் சரியாக தூக்கம் கிடையாது.
ம்.
சொல்லு
பிழைச்சதே பெரிய விஷயமா இருக்குது. இந்த பெரிய
தப்பிச்சு போனது எங்கள் எல்லாரும் எங்கள் ஆள் சொந்தக்காரெல்லாம் பரவாயில்ல, நீங்கள் ஓடி வந்தீங்களே, தப்பிச்சு வந்தீங்களே, தப்பிச்சு வந்தீங்க. ஆனால் நாங்கள் தூங்கிட்டு இருந்தா இதே நைட்டில் வந்திருந்தா யாரும் தப்பிச்சிருக்க முடியாது.
ம். ம்.
இதே ஒரு மூணே க மூன்றரை வரவும் கரெக்டாக மூன்றரை மணி அந்த டைம்.
ம்.
மேலே மெத்த மேலே துணி துவைச்சிட்டு காய வச்சுட்டு மழை நிற்கவே இல்லை.
ம். ம்.
இந்த கோயிலாண்ட வந்து அடிக்கும்போது தான் எனக்கு ரொம்ப பயம் ஆச்சு.
ம்.
இந்த சாமி கெஞ்சன, போதும் சாமி மழை போதும், இந்த வெள்ளம் வரும்போதெல்லாம் பயம் ஆகிப்போச்சு. இவ்வளோ வெள்ளம் வருது, இவ்வளோ வெள்ளம் வருது. எப்பயுமே அந்த வெள்ளம் ஆனால் மழை பேஞ்சிருக்குது, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இந்த அளவு கல் மண் அடிச்சுன்னு பிரண்டின்னு வந்தது இந்த டைமு தான்.
ம்.
எனக்கு கல்யாணம் ஆகி நாற்பத்தஞ்சு வருஷம் ஆகிப்போச்சு.
ஆ க அந்த வரைக்கும் நாங்க பார்த்ததில்ல.
இது வரையும். ஆனால் வெள்ளம்லாம் வந்திருக்குது, ஆனால்
ஆ.
நான் அஞ்சு வயசு குழந்தையிலேருந்து இங்கே இருக்கிறேன்.
சிறுவாக தான்,
ஆ. ஆ.
எனக்கு இப்போ அறுபத்தி அஞ்சு வயசு.
சின்னதாக தான் வெள்ளம் வந்திருக்கும்.
இருங்க, இருங்க. ஆ. ஆ.
சின்ன வெள்ளம் தான் வந்திருக்குது.
ஆ.
அதான் மீடியமாக சீராக இந்த மாரி மண் வரும். ஆனால் இவ்வளோ கல் மண் அடிச்சுன்னு வந்து நான் பார்க்கல.
பெரிய பெரிய பாறைகள்.
ரெண்டு பொண்ணுங்களை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன், ரெண்டு பேரை ரெண்டு மருமகளை சம்பாரிச்சிட்டேன்.
ம்.
ஆனால் எந்த அளவுக்குலாம் இல்லை. ஆனால் இந்த மழை வரும்போது எனக்கு கொஞ்சம் பயமாகவே இருந்துச்சு.
ம்.
எப்பயுமே இதுமாரி வந்தது இல்லையே, எப்பயுமே ரெண்டு நாளில் விடாது பேஞ்சது இல்லையே அப்படின்னு எனக்கு மனசில் அரைக்குறையாகவே இருந்துச்சு.
ம். ஆ.
அது அதேமாதிரி நடந்துச்சு.
ம்.
ஆனால் நான் எதிர்பார்க்கல அந்த இவ்வளோ பாறை வரும் உருண்டு வரும்ன்ட்டு நாங்கள் எதிர்பார்க்கல.
ம்.
சரி நின்றுடும் நின்றுடும்னு பார்த்தா நிற்கவே இல்லை. இருக்க இருக்க அதிகமாக தான் ஆகுதாக்கனே கம்மியாகவே இல்லை.
ம்.
எல்லாரும் பயந்துன்னு ஸ்கூலில் தான் இருக்கிறோம். சரியாக சாப்பாடு இல்லாத, அது இல்லாத, தூக்கம் இல்லாத, எங்கள் பேர பசங்க கொசு கடியில் அதில் இருக்கிறோம். கடவுள் என்ன எந்த வழி காமிப்பாங்களோ, எங்களை என்ன பண்ணுவாங்களோன்னு தெரில. ஒன்றுமே எங்களுக்கு புரியல.
ம்.
அப்படியே பைத்தியம் பிடிச்ச மாரி இருக்கிறோம். எப்படி இருக்குது பாருங்க, எல்லாம் நாஸ்தியாக போய் சிமெண்ட்டு முட்டை அதுன்னு அரிசி கிரிச்சி எல்லாம் ஊறி போய் கிடக்குது.
ம். ம்.
உள்ளே போய் பார்த்து திறந்து பார்த்தா ஒன்றுமே இல்லை, எதுவுமே எடுக்காத அப்படி அப்படியே போயிட்டோம்.
ம்.
பயந்து உயிர் தப்பிச்சு போகிறது தானே பார்க்கணும்.
ஆமா, பார்க்கணும்.
உள்ளே போய் என்னத்தை நாங்கள் எடுத்து என்ன எடுத்துன்னு போக போகிறோம்?
ம்.
அதனால எதுவுமே எடுக்கல, அப்படி அப்படியே ஓடணும் தான்.
அறுபது வருஷமாக இங்கே தான் இருக்கிறோம், வேறு எங்கேயும் போனது கிடையாது.
ம். ம்.
அப்போது வந்து கூரை வீடு, இது வந்து கூரை வீடாக இருந்துச்சு.
ம்.
இப்போது இந்த வீடு கட்டியே முப்பத்தஞ்சு வருஷம் ஆயிடுச்சு.
ஆ.
மத்திய வீடு கட்டி முப்பத்தஞ்சு வருஷம். அதுக்கு முன்னாடி கூரை வீடு.
ஆ.
இப்போ அது இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது.
இதுவரைக்கும் நீங்க இப்படி பாத் இந்த மா
ஒரு சின்ன இது கூட வந்தது கிடையாது, இது வரைக்கும் வந்தது கிடையாது.
ம்.
இப்போ தான் இந்த மாதிரி சம்பவம் நடந்தது.
எப்படி நீங்க இது ஒரு அந்த பாறைகள்லாம் விழுந்து வரும்போதெல்லாம் எப்படி இருந்துச்சு?
அதுதான் பார்த்துட்டு ஓடினது தான் நாங்கள். பெரிய பெரிய பாறை வந்துச்சு, ஏதோ பாறைங்க சின்ன சின்ன டப்பா அது எல்லாம் வந்துச்சு.
ம். ம்.
ஃபஸ்ட்டு டப்பாவான
அதுக்கு பிற்பாடு
ஆ.
கல்லு தான் வந்துச்சு.
பெரிய பெரிய பாறைலாம் உருண்டு உருண்டு வருவோம்.
ஆ.
நாங்கள் மிரண்டு ஓடிட்டோம்.
ஆ.
ஓடினோம், அப்படியும் இப்படியும் ஓடிட்டோம்.
ஆ.
அவ்வளோதான், உயிர் தப்பிச்சா போதும்னு ஓடிட்டோம்.
ம்.
அதுக்கு பிற்பாடு இப்போ தான் இப்போ தான் இங்கே வரமே, இப்போ தான் இங்கே வரமே.
ஓ. ம்.
எங்கே இருக்கிற செவுரு கல் எல்லாம்
ஸ்கூல் விட்டு கூட வெளியே வரல.
இந்த திருவண்ணாமலைங்கிறது ஒரு பக்திமயமான அந்த ஏரியா, அந்த மலைங்கிறது.
போகிறவங்க தான் வந்து நிற்குது. பக்தி சாமி அண்ணாமலையார் அந்த பக்தியா சாமி கும்பிடுவேன்.
எப்படி?
திங்கக்கிழமைனா நான் விரதம் சா
அதாவது வந்து பகவானோட.
இருங்க. இருங்க.
திங்கக்கிழமைனா கறி மீன் சாப்பிட மாட்டேன்.
ம்.
பௌர்ணமி அதே மாதிரி சாப்பிட மாட்டேன். பௌர்ணமினா கிரிவலம் சுற்றுவேன்.
ம்.
எனக்கு அண்ணாமலையார் ரொம்ப பிடிக்கும்.
ம்.